அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
ரொம்ப நல்ல குழந்தையா, அதான் மகான்கள் மாதிரி பிறக்கணும் அப்படின்னா எல்லா தாய்களுமே என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும்?
ம். இந்த தாய் வந்து முதல் மாதம் வந்து சூரிய நமஸ்காரம்,
இரண்டாவது மாதம் எல்லா கர்ப்பிணி பெண்களும் என்ன பண்ணணும்?
இருபத்தி ஒன்பது நாளும் சந்திர நமஸ்காரம் பண்ணி, ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கண்ணாடி எடுத்து வச்சு அந்த கண்ணாடியிலேயே அந்த நிலா தெரியும். முருகனை வந்து கந்தசஷ்டி கவசம் இவங்க முப்பது நாளும் முருகா என்னுடைய குழந்தை மூணாவது மாதம் என் குழந்தைக்கு தைரியம். நாலாவது மாதத்தில் பசுமாடை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க மனசார காலை தொட்டு நல்லபடியாக கும்பிட்டு பொட்டு பூஜையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு
ஐந்தாவது மாதம் ஒரு தாய் என்ன பண்ணணும் ஐயா?
முன்னோர்களுக்காக குலதெய்வ கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஆறாவது மாதத்தில் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஆறு ஆறுபடை வீடு முருகர் இருக்கார். அந்த ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகருடைய கோவிலுடைய பிரசாதம் வாங்கி ஏழாவது மாதம் எதுக்காக வளைகாப்பு செய்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் பிறக்கும் குழந்தை ஏழு மாத குழந்தை இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு தயாராகிருச்சு.
தயாராயிரு.
பிரசவ ஆஸ்பத்திரி கிடையாது. இதுக்காகவே ஒரு கோயிலே இருக்குதுங்க. அந்த கோவிலில் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, அந்த குழந்தை எதுவுமே ஆஸ்பத்திரியில் பிறந்தது இல்லைங்க, எல்லாமே சுகப்பிரசவம் தான் அந்த ஊரில் பிறந்திருக்காங்க.
வீட்லயே வா.
வீட்டிலேயே தான் பிறக்கிறாங்க, இன்றைக்கும் வீட்டிலேயே தான் பிறக்கிறாங்க. அந்த ஊரில் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் அந்த ஊருக்கு பேர்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. வணக்கம். நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேங்க.
ஆஹ் இப்போ எல்லா பெண்களுக்குமே வந்து கருத்தரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமான தருணம் மட்டும் இல்லாம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு விஷயமாவுமே இருக்கு.
சரி.
அதே மாதிரி குழந்தை பிறந்த உடனே அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியக்காரங்க கிட்ட கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் ராகு கேது தோஷம் இருக்கு, சனி தோஷம் இருக்கு, நிறைய தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்கும் போது பெற்றோர்களுடைய மனது, முக்கியமா தாயோட மனது ரொம்ப புண்படும் அப்படின்னு நினைக்கிறேன். பிறக்கக்கூடிய குழந்தை வந்து இந்த பூலோகத்துல பிறக்கும் போது எந்த ஒரு குறையுமே இல்லாம, எந்த ஒரு தோஷமுமே இல்லாம ரொம்ப நல்ல குழந்தையா, அதான் மகான்கள் மாதிரி பிறக்கணும் அப்படின்னா எல்லா தாய்களுமே என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும், என்ன தியாகம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
ம் ம் அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கி அம்மா அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் கேட்குறதே ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்கம்மா. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புண்ணிய குழந்தை இந்த உலகத்துக்கு வேணும்னு நீங்கள் அது ரொம்ப சந்தோஷமாக கேட்டீங்க.
வேணும். ம்
அப்போ அந்த காலத்தில் ஆதி காலத்தில் எல்லாம் முன்னோர்களெல்லாம் வந்து எவ்வளவோ தவமாக தவம் இருந்து இந்த வாரிசு வந்து இந்த த சொத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு புண்ணியமான வாரிசு வேணும்னு சொல்லி அந்த பெரியவங்களெல்லாம் எவ்வளவோ தவம் இருந்து தான் ஒரு வீட்டிலேருந்து பொண்ணை கட்டிட்டு வந்து இந்த வீட்டுக்கு நீ வந்து ஒரு குத்து விளக்காக இருந்து அந்த இடத்துல ஒரு பெரிய இந்த உறவே ஆண்ட மாதிரி இந்த வீட்டை ஆண்டு இந்த பாரம்பரிய சொத்தை காப்பாற்றி கொடுக்கறதுக்கு நீ வாழ வந்திருக்கிறமா, அதனால் நீ ஒரு புண்ணிய குழந்தையா என்னுடைய மகனோட நீ வாழ்ந்து ஒரு புண்ணிய குழந்தையை நீ பெற்று கொடுத்தீன்னா அதுவே புண்ணியம்னு சொல்லி புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இல்லைங்களா?
ஒரு குழந்தை கண்டிப்பா புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படி ஒரு குழந்தைய இந்த உலகத்துக்கு நீங்கள் கொடுக்கணும்னு பெரியவங்க யதார்த்தமாக கேட்பாங்க. அப்போது இந்த பத்து மாதம் ஒரு தாயோட வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை வந்து உருவாகணும். இதுக்கு முதல் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முதல் மாதம் ஒரு அப்பாவோட உயிர் கருபோய் அம்மா கர்ப்பத்தில் கொண்டு போய் வச்சு தான் ஒரு குழந்தை உருவாகுது. அப்பாவோட உயிர் போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் ஒரு குழந்தை உருவாகுது.
அம்மா கர்ப்பத்துல குழந்தை.
கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும்.
ம்.
பிறக்கும்போது உருவாகிறது பிரபஞ்ச ரகசியம். விதைக்கும் போதே எல்லா உயிர்களும் இந்த பூமி விட்டு நான் மேலே வந்து நான் இப்படி நிழலாக கொடுப்பேங்கிற மாதிரி கரு உருவாகும் போதே கடவுள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பார்.
ம்.
முன்னோர்களுக்கெல்லாம் சேர்த்தி அந்த கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். அது பத்து மாதம் கரமிச்சு எட்டு மாதத்தில் பிறக்குதா, ஒன்பது மாதத்தில் பிறக்குதா, பத்து மாதத்தில் பிறக்குதா சரியாக தெரியாது இல்லைங்களா?
பத்து மாசம்
அதனால் அவர் என்ன பண்ணிடுவார்னா, கடவுள் நான் இந்த குழந்தையை நான் வந்து இந்த குழந்தைய அப்பா அம்மாவை சேர்ந்து உருவாக்குறேன், இந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்து இப்படி இப்படித்தான் வாழணும்னு சொல்லி பிறக்கும் போதே எழுதப்பட்டது. பிறக்கும் போதே எழுதப்பட்டது. வளர்ந்ததுக்கப்புறம் மாற போகிறதில்ல. அதனால தான் அந்த ஃபிக்ஸேட் அந்த விதை எப்படி போடுறீங்களோ அப்படியே வரும்.
அப்படியே வரும்.
அப்போ அதுக்கு முதல் காரணம் சூரியன் தான், அப்பா தான் காரணம். முதல்ல ஒரு உயிர் கொடுக்கறதுக்கு அம்மாவுக்கு அப்பா தான் காரணம். அப்போ அந்த அப்பா வந்து எங்கே இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்களில் வந்து சூரியன் தான் அப்பா. இவங்க நிறமாச கர்ப்பிணி ஆகிறதுக்கு முன்னாடி முதல் மாதம் ஒரு குழந்தை உற்பத்தி ஆயிருச்சுன்னா இந்த குழந்தைய வந்து இறைவா இந்த மாதிரி முழுகாமல் இருக்கேன், இந்த குழந்தை இந்த வீட்டுக்கு வாரிசாக வரப்போகுதுன்னு எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குது. முதல் மாதமே என்னுடைய அவங்க அப்பா அம்மாட்ட போய் அந்த பொண்ணு சொல்லுவாங்க, அம்மா நான் இந்த மாதிரி கன்சீவாக இருக்கேன், இந்த மாதிரி வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி நீங்கள் உங்களால் நான் கன்சீவாக இருக்கேன்.
மொத மாசம்.
அப்பா அம்மாட்ட எல்லாத்துக்கிட்டையும் அந்த முதல் மாதத்தில் சொல்லும்போது அந்த தாயுடைய மனசும் குளிரும். இவங்க நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசை பெற்று கொடுக்கக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சுன்னு எல்லா மக்களும் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு இன்னும் பத்து மாதத்தில் வரப்போகுது அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
வரப்போகுது.
அப்படி இருக்கும்போது அந்த தாய் நம்மளுக்கு என்ன பண்ணணும்னா, சூரியன்னா அப்பா,
ம்.
அப்போ இந்த தாய் வந்து முதல் மாதம் வந்து சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் போய் காலையில் சூரிய பகவானே, என்னுடைய வயிற்றில் வர்ற குழந்தைக்கு அப்பாகாரகன் சூரியனாக இருக்கிறனால உங்களுடைய சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாம் என்னுடைய கர்ப்பத்தில் போய் எனக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு இந்த ஆத்மாகாரகன் சூரியன் என்னுடைய குழந்தைக்கு நல்ல ஆயுள் பலத்தை கொடுத்து நல்ல சந்தோஷ நிம்மதியோடு வரணும்.
பண்ணணும்.
அந்த குழந்தைக்கு எந்த வித தோஷம் இருந்தாலும் சூரியனால் அந்த வணங்குறதுனால எந்த தோஷம் வரக்கூடாது. இந்த குழந்தை பிறந்து சூரியன்னா அப்பாங்கிறவருக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு இவங்க காலையில் எந்திரிச்சு சூரிய உதயத்தை தினந்தோறும் போய் முப்பது நாளும் சூரிய நமஸ்காரம் செய்யும்.
முதல் மாதத்துல வந்து எல்லா கர்ப்பிணி பெண்ணுமே சூரிய நமஸ்காரம் பண்ணா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, சூரிய நமஸ்காரம்.
அதை தொடர்ந்து இரண்டாவது மாதம் எல்லா கர்ப்பிணி பெண்களும் என்ன பண்ணணும் ஐயா?
அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி முடிச்சோன்னுமே சந்திரனா தாய். அப்போ டெய்லியுமே நிலா வரத்தை செய்யுது.
சரி.
யாராவது சூரிய நமஸ்காரம் பண்ணுறாங்க, இது வரைக்கும் சந்திர நமஸ்காரம் பண்ணுறாங்களா?
இல்ல.
இல்லை. அப்போ சந்திர நமஸ்காரம் பண்ணால் நம்மளுக்கு நல்லதானுங்கம்மா.
கண்டிப்பா.
சந்திரனுங்கிறது தாய். ஒரு பெத்தெடுக்கிறதுக்கு பத்து மாதம் குழந்தை தவம் இருந்து இந்த உலகத்துக்கு நீங்கள் வெளியில் கொண்டு வர்றதுனால அந்த சந்திரனுங்கிற அந்த தாய் ஸ்தானம் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறனால தினமும் நிலாவை பார்த்து சந்திர பகவானே, என்னுடைய குழந்தைக்கு பெற்ற தாய்க்கு எந்த சேதாரம் இல்லாமல் இந்த குழந்தை பிரசவமாகணும், அதுக்கு நான் உங்களை நான் வணங்குறேன்னு சொல்லி இருபத்தி ஒம்பது நாளும் சந்திர நமஸ்காரம் பண்ணி ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு இல்லைங்களா, அன்னைக்கு தானே சந்திரனுடைய சக்தி அதிகமாக வரும்.
ம். சந்திரனோட சக்தி அதிகமா.
அன்ன தண்ணிக்கு நம்ம வீட்டிலேயே ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சு ஒரு கண்ணாடி எடுத்து வச்சு அந்த கண்ணாடியிலேயே அந்த நிலா தெரியும். அந்த நிலாவை பார்த்து கும்பிட்டும் கூட அந்த நீர் விளாவி அந்த சந்திரன் வந்து தண்ணி நீர் கிரகம் அந்த கண்ணாடி அந்த நிலாவுக்கு எடுத்து பூஜை பண்ணி ஒரு கற்பூர தீபாரதனை காமிச்சா அந்த இரண்டாவது மாதத்தில் அந்த குழந்தை நினைக்கிங்களா, நான் இந்த பூமிக்கு வர்றதுக்கு எங்கள் அம்மா என்னென்னமெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு நான் இந்த உலகத்துக்கு வர்றதுக்காக நான் ரெண்டாவது மாதத்துலேயே என்னுடைய சந்திரனுடைய சக்தியை எனக்கும் புகுத்தி அவங்க நல்லபடியாக வரணும்னு சொல்லி தவமாக தவம் இருந்து என்னை இவ்வளவு தூரம் கொண்டு போகிறாங்கன்னு அந்த பிறக்கும் குழந்தைக்கு தெரியுங்களா?
கண்டிப்பா. ஏன்னா சந்திர நமஸ்காரம் அப்படிங்கிறதே நீங்க சொல்லிதான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கம்மா. சூரியன் அதை வந்து சூரிய நமஸ்காரம் எல்லாரும் காலையில் பண்ணுறது வந்து ஆதி காலத்துலேருந்தே ஒரு பவர் உண்டுங்க.
வழக்கம் வழக்கமா
இதில் சந்திர நமஸ்காரம்ங்கிறது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லைன்னு சொன்னீங்க.
சிவனாம சக்தி இல்லை.
அப்போ சந்திரன் இல்லாமல் சூரியன் இல்லை, சூரியன் இல்லாமல் சந்திரன், இது இரண்டும் நேர்கோட்டில் வரும்போது அம்மா வாசை. அது காலப்போக்கில் ரெண்டும் சேர்றதுனால அம்மா ஆசை தான், அது காலப்போக்கில் அது அப்படியே அம்மா வாசைன்னு பேர் சூடி வந்துருச்சு. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோடு. அப்போ சூரியன்னா அப்பா, சந்திரனா அம்மா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டுக்கு வரும்போது அம்மாவுடைய ஆசை தான் காலப்போக்கில் அம்மா வாசின்னு பேர் வந்துருச்சு.
அமாவாசை.
அப்போ அவங்க ரெண்டு பேரும் மேலே சேர்ந்து இந்த உலகத்துக்கு பூமிக்கு கதிர்வீச்சல் கொடுக்குற மாதிரி ஒரு தாய்க்கு முதல் வந்து அப்பா ஸ்தானமும் அம்மா ஸ்தானமும் எந்த மாதத்தில் பேர் சூட்டுறாங்கன்னா, சூரியனும் சந்திரனும் வந்து அப்பாவுடைய ஸ்தானமும் அம்மாவுடைய ஸ்தானமும் இரண்டு மாதத்துக்குள்ளேயே தா தாய் தந்தைக்கு வந்து பேர் கிடச்சிருது வயிற்றுக்குள்ளேயே.
ம் ம்.
அப்போ அப்பாவும் அம்மாவும் எனக்காக இருந்து பூஜை பண்ணியிருக்காங்க, சாமி கும்பிட்டுருக்காங்கன்னு அவங்களும் இருப்பாங்க.
பூஜை பண்ணி
அதுக்கு அடுத்தது மூன்றாவது மாதம்.
மூன்றாம் மாதம்.
இந்த மூன்றாவது மாதம்ங்கிறது ரெண்டு மாதம் கொண்டு வந்துட்டீங்க. இந்த ரெண்டு மாதம் வயிற்றுல அறுபது நாள் வளர்ந்துருச்சு. இப்போ மூன்றாவது மாதம் தொண்ணூறு நாள் வரப்போகுது இல்லைங்களா?
ஆமா.
இந்த மூணு மாதமும் ஒரு ஜாதகத்தில் மூணாம் இடம் தான் தைரியம். ஒரு குழந்தைக்கு சின்ன குழந்தையாக இருக்கும்போது அது ஓடு முத்தி அந்த மூணு மாத குழந்தைக்கு ஒரு கருவெளிச்சி ஆகணுங்கிறதுக்காக அந்த மூணாவது மாத குழந்தைக்கு ஒரு எலும்பு, ஒரு சதைப்பிண்டங்கள் எல்லாமே அதாவது உருவங்கள் தனித்தனியாக போடுறதுக்காக அந்த வயிற்றுக்குள்ளேயே இறைவன் தைரியத்தை கொடுத்துருப்பாராம்.
உருவங்கள் தனியா. ம்.
அதனால் மூணாம் இடம் தான் தைரியம். அப்போ இந்த உலகத்தில் மூணாம் இட தைரியம்ங்கிறது எந்த கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். அப்போ செவ்வாய்னா முருகன்.
ம்.
அப்போ முருகனை வந்து கந்தசஷ்டி கவசம் இவங்க முப்பது நாளும் ஒரு முருகருடைய சிலையோ முருகருடைய படமோ வச்சு அவங்களுக்கு சாமிக்கு ஒரு கல்கண்டு நைவேத்தியம் வச்சு, முருகா என்னுடைய குழந்தை மூணாவது மாதம் என் குழந்தைக்கு தைரியம், வீரியம், அறிவு, ஆற்றல் எல்லாமே இந்த உலகத்தை ஆளக்கூடிய சக்தி எல்லாம் கொடுன்னு சொல்லி ஆத்மாத்மா முருகன் கந்தசஷ்டி கவசத்தை எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து கந்தசஷ்டி கவசம்.
வீரியம், தன்னம்பிக்கை, கந்த சஷ்டி கவசம்.
இதை இவங்க படிக்கும்போது வயிற்றுல இருக்கிற குழந்தை மூணாவது மாதம் கேட்டுட்டு இருக்குங்களா?
நான்காவது மாசம் ஒரு தாய் என்ன பண்ணணும் ஐயா?
அதான் நாலாம் இடம் தான் தாய் ஸ்தானம். எப்பவுமே ஜாதகத்தில் நாலாம் இடம் தாய். தாய், வீடு, வாகனம், சுகம், இருப்பிடம், இது எல்லாமே நாலாம் இடம் தான். அப்போ காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் வந்து சந்திரனோட வீடு.
ம்.
அந்த சந்திரன் எந்த ராசியில் உச்சமாக இருப்பார்னா ரிஷப ராசியில் தான் உச்சமாக இருப்பார். அப்போ இந்த ரிஷபம்ங்கிறது எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப வாகனம்ங்கிறது மாடு. அதனால் நாலாவது மாதத்தில் பசுமாடை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க மனசார காலை தொட்டு நல்லபடியாக கும்பிட்டு பொட்டு பூஜையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு மனசார எல்லாமே நல்லபடியாக அது பண்ணணும். அதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொட்டு கும்பிட்டா அந்த நாலாவது மாதத்தில் தாய்க்கு வந்து அந்த முழுமையான பவர் இருக்குங்களா.
ஓ,
அப்போ அந்த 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 மகாலட்சுமி வீட்டிலேயே பிறக்கணுங்கிறதுக்காக மகாலட்சுமியே நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க.
மகாலட்சுமி
அது நாலாம் இட சந்திரனாக இருக்கிறனால அந்த சந்திரன் உச்சமாக இருக்கிறனால அது ரிஷப வாகனம். அதனால ரிஷபம் என்பது மாடு. அதனால மாட்டை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிடும் போது உங்களுக்கு அந்த மகாலட்சுமி ஐஸ்வர்யம் நாலாவது மாதமே அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு நம்ம ஏற்கனவே தவம் பண்ணிடுறோம்.
கிடைச்சு. ஐந்தாவது மாதம் ஒரு தாய் என்ன பண்ணணும் ஐயா?
அஞ்சாவது மாதம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் மெயின் என்னென்னா அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம், பூர்வீகம் எல்லாமே.
குலதெய்வம் பூர்வீகம்
அப்போ இந்த அஞ்சாம் பாவம் தான் அப்பாவுடைய சொத்து எல்லாமே அனுபவிக்கிறதுக்கு பூர்வீகம்னு சொல்கிறதே முன்னோர்கள்னால கிடைச்சதான் அந்த பூர்வீகம்.
முன்னோர்கள்.
குலதெய்வத்தை முன்னோர்கள் தான் கட்டி வச்சாங்க.
ம்.
அதனால் அந்த முன்னோர்களுக்காக குலதெய்வ கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த குலதெய்வம் கோயிலுக்கு இவங்க போகலாம். அப்படி இல்லைனாலும் குலதெய்வத்தை வீட்டிலேயே சாமி கும்பிட்டு அந்த குலதெய்வ படத்தை வச்சு பூஜை பண்ணி அது சாமி கும்பிட்டு இந்த உலகத்தில் நான் அஞ்சாம் இடம் குலதெய்வம், என்னுடைய குலதெய்வம் எனக்கு சேர்ந்த மாதிரி என்னுடைய குழந்தைக்கும் வந்து அந்த பூர்வீக சொத்து நல்லபடியாக கிடைக்கணும், தாத்தாவோட புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கணும், பாட்டியோட புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்ம முன்னோர்கள்னால நம்ம உருவாக்கப்பட்ட எல்லா புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அந்த குலதெய்வத்தை மனசார வேண்டி அந்த பூஜை பண்ணி அந்த அஞ்சாம் பாவம் அஞ்சாவது மாதத்தில் அந்த குலதெய்வம் கோயிலில் பூஜை பண்ண திருநூறு பிரசாதம் தீர்த்தம் வாங்கி குடித்தா அந்த அஞ்சாம் பாவம் இப்போவே நீங்கள் அந்த ஜாதகத்தை சுத்தப்படுத்தும் போது அந்த பிறக்கும் குழந்தைக்கு அஞ்சாம் பாவம் சுத்தமாயிருமா வயிற்றுக்குள்ளேயே.
ம். பூர்வீக சொத்து கிடைக்கணும். அந்த ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது அஞ்சாம் இடம் சரியில்லை அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்னதை செஞ்சா கண்டிப்பா அந்த அஞ்சாம் பாகம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஆமாம், அஞ்சாம் இடம் மனசு, காதல், எண்ணம், புத்தி, இருதயம். அஞ்சாம் இடம் தான் பூர்வீகம், அஞ்சாம் இடம் தான் எல்லாமே. அப்போ இந்த அஞ்சு குடைவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருப்போம். அஞ்சாம் இடம் அது மட்டும் இல்லைங்க, அஞ்சாம் இடம் ஆசை நிறைவேறக்கூடிய இடம் அஞ்சாம் பாவம். அந்த ஆசை நிறைவேறக்கூடிய இடம் அஞ்சாம் பாவமாக இருக்கனால அந்த அஞ்சுங்கிறது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க.
ஸ்ட்ராங்கா.
அதுக்காக நம்ம செய்யணும்.
ஆறாவது மாதம் ஒரு தாய் என்ன பண்ணணும் ஐயா?
ஆறாவது மாதம் ஒரு தாய்க்கு வந்து மனசார வந்து நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா ஆறாவது மாதத்தில் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஆறு ஆறுபடை வீடு முருகர் இருக்கார்.
ம்.
அந்த ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகருடைய கோவிலுடைய பிரசாதம் வாங்கி தன்னுடைய தாயுடைய கர்ப்பத்தில் வளர்றதுனால அந்த குழந்தை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக குழந்தை பிறக்காமல் அதுக்கு நெத்தியில் திருநூறு பூச முடியாதனால அந்த ஆறுபடை வீடு திருநூறை வாங்கிட்டு வந்து தாயோட கர்ப்பத்தில் பூசினாலே குழந்தைக்கு பூசினதுக்கு சமம்.
ஓ.
என்னங்கம்மா, அதை நல்லபடியாக பூசி அந்த தீர்த்தம் பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு அந்த ஆறு முருகருடைய சக்தியும் அந்த ஆறு மாத குழந்தைக்கு நம்ம இப்போவே நம்ம சேவ் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த பிறக்கும் குழந்தைக்கு அந்த ஆறுபடை முருகருடைய பாதத்தினுடைய சக்தி இப்போவே வந்துருச்சுன்னா நாளைக்கு அது முருகா முருகான்ட்டு நாளைக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அது வாழ்க்கை நல்லா இருக்குது இல்லைங்களா?
சரி.
அதுக்கு அந்த ஆறுபடை வீடு போட்ட திருமுருகனுடைய சக்தி அதில் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம ஆறாவது மாதத்தில் அவங்க நம்மளால் போக முடியலனாலும் நம்ம வீட்டுக்காரர் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் போய் ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகன் கோயிலில் போய் எல்லா திருநூறு வாங்கிட்டு வரலாம்.
வீட்டுக்காரர்.
அப்படி இல்லைனாலும் இன்றைக்கி எல்லாம் விஞ்ஞானம் பிறந்துருச்சு, கொரியர்லேயே நம்மளுக்கு எல்லாம் வருது. ஆறாவது மாதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி அந்த கந்தசஷ்டி கவசமும் படிச்சுட்டு ஆறுபடை முருகரையும் சாமி கும்பிட்டு நல்லபடியாக வரும்போது நம்மளுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க.
ஆறு. ஏழாவது மாதம் ஒரு தாய் என்ன பண்ணணும் ஐயா?
ஒரு கர்ப்பிணியாக இருக்கிறவங்களுக்கு ஏழாவது மாதம் தான் வளைகாப்பு செய்வாங்க இல்லைங்களாங்கம்மா?
ஆ. ஆமா.
ஏழாவது மாதம் எதுக்காக வளைகாப்பு செய்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் பிறக்கும் குழந்தை ஏழு மாத குழந்தை இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு தயாராகிருச்சு.
தயாராயிருச்சு.
அதனால் அந்த ஏழு மாதம் அப்படிங்கும்போது அந்த ஜாதகத்தில் மெயினாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த ஏழு மாதத்துக்குள்ளே இந்த குழந்தை அதிகமாக நல்லபடியாக வரணுங்கிறக்காக சப்த கன்னிமார்கள் ஏழு, சப்த சுரங்கள் ஏழு, கிழமைகள் ஏழு, வானவில் ஏழு, ரிஷிமார்கள் ஏழு, எல்லாமே ஏழு ஏழாக ஏன் வச்சுக்கிறாங்கன்னா இப்போ இந்த ஏழாவது நம்பதுக்கு கிழமைகள் ஏழு, அதனால் ஏழு கிழமை தான் இருக்குதுங்க.
ம். கிழமைகள் ஏழு. ஏழு. ம்.
அதனால் ஏழாவது மாதத்தில் எல்லா கிழமை மாதமும் இந்த பெண்ணு கர்ப்பிணியாகி அவங்க வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு வளைகாப்பு எதுக்காக செய்கிறதுனா, வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைக்கு எந்த துஷ்ட பீடைகள் எதுவும் வராமல் இருக்கிறக்காக தாய்க்கு வந்து குழந்தைக்கு வந்து கன்னிச்சீர் கழிச்ச மாதிரி ஏழாவது மாதம் தன்னுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எத்தனையோ பேர் குழந்தை இல்லாதவங்களும் கூட நீ மாசமாக இருக்கிற எனக்கு மாசமாக இல்லையேன்னு அவங்க வருத்தப்பட்டிருக்கலாம்.
ம். ஓ. அந்த கர்ப்பத்துல கண்ணு. ம் ம்.
ஒரு சில பேர்த்துக்கு குழந்தை பதினெட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து நீ இப்போ தான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தால் வந்தோடனே உனக்கு மாதம் ஆயிருச்சுன்னு அந்த வயிற்றை பார்த்து சொல்லியிருக்கலாம்.
வந்து உனக்கு மாசம்
இப்படி முன்னோர்களுடைய எத்தனையோ ஒரு நெகட்டிவ் தாட்டெல்லாம் மாசமாக இருக்கிறனால இந்த ஏழு மாதத்துக்குள்ளே எல்லாத்துடைய கண்கள் பட்டு இவங்களுக்கு மட்டும் இந்த பூர்வீக சொத்தை ஆள்றதுக்கு வாரிசு கிடச்சிருச்சு, நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி அவங்க வேதனைப்படுவாங்களா?
போகணும்.
அதனால தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஏழாவது மாதம் உட்காந்து நீங்களே கண்ணு பட்டிருந்தாலும் கூட நீங்கள் அவங்களை சுற்றி போடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு இந்த கறி தண்ணி மஞ்சள் தண்ணி எல்லாம் சுற்றி போட்டு வெள்ளைச்சோறு மஞ்சச்சோறு கருப்புச்சோறு இதெல்லாம் சுற்றி அவங்களுக்கு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு அதை உருவாக்கின கணவரையும் பக்கத்தில் உட்கார வச்சு ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து திருஷ்டி கழித்து இனி அப்பா ஆக போகிறீங்க அம்மா ஆக போகிறீங்கன்னு சொல்லி அவங்க எல்லா பெரியோர்களும் சேர்ந்து ரெண்டு பேர்த்துக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த ரெண்டு ஒன்று சேர்ந்து மூணு குழந்தையாயிருது இல்லைங்களா?
ஆ. சுத்தி போடு.
மூணு பேர் ஜீவன் மூணு ஆயிருது இல்லைங்களா?
ஆமா. மூணு பேர் ஆயிரும்.
இந்த மூணு பேருக்கு சேர்த்தி மனசார அந்த பூஜை பண்ணி அது சாமி கும்பிடும்போது உங்களுக்கு அது நல்ல விதமாக அமைஞ்சிக்குதுங்க. அப்போ அந்த தீ அந்த தீவை சுற்றி போடும்போது நல்லாயிரும். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக பண்ணும்போது என்ன ஆகுன்னா நம்மளுடைய குழந்தைக்கு ஒரு திருஷ்டி தோஷம் நம்மளை விட்டு போகுது, உடல்ல இருந்து தோஷங்கள் வெளியில் போகுது.
விட்டு போயிடும்.
ஏழாவது மாதத்தில் வந்து எல்லாமே நில்லாயிருங்க. எல்லாமே ஏழு ஏழாத்த இந்த உலகத்தை வச்சுருக்காங்க.
வச்சிருக்கான்.
ஏழு ஏழு ஜென்மம், மூவேழு இருபத்தோரு தலைமுறை, ஏழாம் பாவம், ஏழு பிறவி, இப்படி எல்லாமே ஏழாக வச்சதுனால ஏழில் கொண்டு வந்து தாயோட கர்ப்பத்தில் அங்கே ஒரு சீரு செஞ்சுட்டு குழந்தை பிறக்கறக்காக அந்த தாய் வீட்டு சீரு அங்கே தான் நடக்குது.
மூணு இருபத்தோரு தலைமுறை. ஏழு.
இதில் உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா?
சொல்லுங்க.
கல்யாணம் பண்ணி போகும்போது தனியாக தான் தாட்டி விட்றாங்க பொண்ணை.
ஆ.
வரும்போது பிரச ஒரு இன்னொரு குழந்தையோட ரெண்டு ஜீவனோட பிறந்த வீட்டில் வந்து மறுபடியும் ஒரு சீரு நடக்கிறதே பெண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் வளகாப்பு சீரு தாங்க.
பிறந்த வீட்டு வந்து
முதல் சீர் காது குத்து, ரெண்டாவது சீர் வந்து கன்னிச்சீரு, மூணாவது சீர் வந்து கல்யாணம், நாலாவது சீர் வந்து வளகாப்பு சீர் இல்லைங்களா?
காது குத்து. கன்னிச்சீரு. கண்டிப்பா.
அந்த வளைகாப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வீட்டுக்கும் வாரிசு உருவாகி ரெண்டு பக்கமே தாத்தாவாகறதுக்கு பட்டம் கொடுக்கறக்காக ஒரு குழந்தையினால நாலு பேர்த்துக்கு தாத்தா பாட்டி யோகம் வருது. அப்போ ஜாதகத்தில் அந்த ராகுகேது தோஷங்கள் வராமல் இருக்கிறதுக்காக ஆல்ரெடி குழந்தை பாம்பு மாதிரி சுற்றி தான் இருக்கும்.
ம்.
அது எல்லாம் அந்த சுற்றி வளைச்சி அந்த குழந்தைகளுக்குள்ள எதுவும் கொடி சுற்றி பிறக்கக்கூடாது, மாலை சுற்றி பிறக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
மாலை சுற்றி பிறந்தா மாமனுக்கு ஆகாது, கொடி சுற்றி பிறந்தா கோத்திரத்துக்கு ஆகாதுன்னெல்லாம் சொல்லுவாங்க.
மாமனுக்காக கோபத்துக்காக.
அப்படியெல்லாம் இல்லாமல் வர்றதுக்காகத்தான் இங்கேயே இவங்க சுற்றி எடுத்து அந்த குழந்தை புனிதமான குழந்தையாக வயிற்றுக்குள்ளே இருக்கணுங்கிறக்காக அந்த காலத்தில் ஸ்கேனிங் கிடையாது, ஃபோட்டோகிராஃப் கிடையாது, எதுவுமே இல்லாத காலத்தில் தவமாக தவம் இருந்து எல்லாமே வயிற்றுக்கு தான் பூஜை பண்ணியிருக்காங்க.
ம். தவமா இருந்து.
அந்த காலத்திலேயே அந்த கர்ப்பத்துக்கு தான் பூஜை பண்ணியிருக்காங்க. கர்ப்பத்துக்கு பொட்டு சந்தனம் வச்சுருக்காங்க. கர்ப்பப்பை தான் அவங்களோட பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஆதாரம். அதுலேருந்து வரக்கூடிய குழந்தைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஏழாவது மாதத்தில் மட்டும் இவ்வளோ பெரிய சீர் செய்து அந்த பொண்ணை அந்த குழந்தைய ஆணும் பெண்ணும் தயாராக இருக்குது.
வளைகாப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் நார்மலா பண்ற ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு சாஸ்திரங்கள் அப்படி இருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்லி தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கம்மா, ஆமாங்க. ஆதி காலத்தில் முன்னோர்களெல்லாம் இதை வந்து பாரம்பரியத்தை அழியக்கூடாதுங்கிறக்காக இன்னும் வீடு வீடாக வளைகாப்பு செய்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்காகவே ஒரு கோயிலே இருக்குதுங்க.
ம். ம்.
அதாவது வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விருத்திபுரீஸ்வரர்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோவில் இருக்குங்க.
ம்.
அந்த கோவிலில் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, அது ஒரு பெரிய கிராமம், பத்து கிலோமீட்டருக்கு பிரசவ ஆஸ்பத்திரி கிடையாது.
ம். ஓ.
அந் அதாங்க வளைகாப்பு செஞ்சு அந்த பொண்ணு போட்டுக்கிற விளையல் போட்டுட்டு போய் அந்த சாமி கையோட அந்த அம்மனுடைய கையில் கொண்டு போய் இவங்க வளைகாப்பு செஞ்ச ஒரு விலையில கொண்டு போய் அம்மாளுக்கு போட்டாங்கன்னா அந்த குழந்தை எதுவுமே ஆஸ்பத்திரியில் பிறந்தது இல்லைங்க.
அப்ப பிரசவம்
எல்லாமே சுகப்பிரசவம் தான் அந்த ஊரில் பிறந்திருக்காங்க.
வீட்லயேவா?
வீட்டிலேயே தான் பிறக்கிறாங்க. இன்றைக்கும் வீட்டிலேயே தான் பிறக்கிறாங்க. அந்த ஊரில் மட்டும் இன்றைக்கு வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் அந்த ஊருக்கு பேர் திருப்புனவாசல்.
ஓ,
கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அந்த சாமியோட பேர் வந்து விருத்தி புரீஸ்வரர், விருத்தி ஆகக்கூடிய புரீஸ்வரர். அந்த கோவிலில் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த யாருக்கு வளகாப்பு செஞ்சாலும் பிரசவம் போய் அந்த ஊரில் பிறந்தவங்க அத்தனை பேருமே வீட்டிலேயே பிறந்து பிரசவமானாங்க.
வீட்லயே பிறந்த.
எல்லாமே சுகப்பிரசவத்திலேயே பிறந்தவங்க. அப்போ அந்த காலத்திலேயே சுகப்பிரசவத்தை தான் நம்பினாங்க. காலப்போக்கில் எல்லாம் மாறுபட்டது. ஆனால் இருந்தாலும் அந்த ஏழாவது மாதம் வளகாப்பு செஞ்சாச்சுன்னா அந்த விருத்தி புரீஸ்வரருக்கு ஒரு பூஜை பண்ணிடுவாங்க. அந்த குடும்பத்தில் பூஜை பண்ணி ஒரு விலையில கொண்டு போய் அம்பாள் கையில் போட்டுருவாங்க. குழந்தை பிறந்த உடனே முதல் கொண்டு போய் அந்த அம்பாளுடைய பாதத்தில் வச்சுருவாங்க. சுகப்பிரசவமாக இருக்குங்க.
இப்போ சுகப்பிரசவம் யார் யாரெல்லாம் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் அந்த கோவிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரலாம்.
ஆமாம், கண்டிப்பாங்கம்மா. அதெல்லாம் கடவுள் சக்தி தானுங்க.
கண்டிப்பா ஐயா.
அதாவது அதாவது ஒரு வளர்ப்பு தானுங்கம்மா. அதாவது பிறக்கும்போது வல்லவனாக பிறக்கலாம். ஆனால் அது வளர்ப்பாக வளர்ப்பில் தான் அவங்க நல்லவனாக முடியும்.
வளர்ப்பாக.
அதானுங்கம்மா.
கண்டிப்பா ஐயா.
அப்போ நம்ம அப்போ நம்ம தாய் வளர்ப்பில் தானே அந்த குழந்தை நல்லவனாக முடியும். அதாவது உங்களுக்கு அது தெரியுது இல்லைங்களா?
புரியுது.
அதாவது பிறக்கும்போது வல்லவனாக பிறக்கலாம், ஆனால் வளர்ப்பாகத்தான் அவன் நல்லவனாக முடியுங்கிறத ஒரு விதிவிலக்கு.
வளர்ப்பாக
அப்போ அது எப்படி நாம் வளர்க்கிறது வெளியே உலகத்துக்கு வந்தலைங்க, வயிற்றுல வளர்க்கிறது தான்.
வயிற்றுல வளர்க்க.
என்னங்கிறீங்க?
கண்டிப்பா.
அப்போ இன்றைக்கி நம்ம மாதம் ஆயிட்டுன்னு சொல்லி போட்டு நம்ம எப்படி வேணாலும் ஒரு வார்த்தைகளை பேசுகிறதோ, துஷ்டங்களை பேசுகிறதோ, சாப வாங் சாபங்கள் வாங்குறதோ, இந்த மாதிரி மாசமாக இருக்கும்போது நிறையா பாவங்கள், உயிர்களை கொல்றது, இதெல்லாம் பண்ணும்போது தான் பிறக்கும் குழந்தைக்கு சிசு தோஷங்கள் உருவாகும். அது வராமல் இருந்து புனிதமான குழந்தையாக இருக்கணும்னா முதல் தாய் தந்தை எறும்பையும் கூட நசுக்கக்கூடாது. அது ஒரு உயிர் தான்.
கண்டிப்பா.
அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நம்ம வயிற்றுக்குள்ளே ஒரு புழுப்பூச்சியாவது உருவாகாதுன்னு அந்த காலம் சொன்னாங்க இல்லைங்களா? அதனால் என்னைக்கு மாசமாக இருக்குதுன்னு ஆதி காலத்தில் கேட்டாங்களோ அன்னையிலேருந்து எந்த ஒரு பூரானோ பல்லியோ எறும்போ ஈயோ எதையும் அவங்க வந்து தீண்டாமல் அவங்களே வந்து சுத்தமாக இருந்து பிரேத தோஷம் இல்லாத குழந்தையாக தான் இந்த உலகத்துக்கு முன்னோர்கள் அதை காட்டியிருக்காங்க.
எட்டாவது மாதம் ஒரு தாய் என்ன பண்ணணும்?
எட்டாவது மாதம் ஒரு மனிதனுக்கு ஆயுள் ஸ்தானம்னு நம்ம பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்கு. ஒரு மனிதனுக்கு அப்போ அந்த கோவிலை ஆயில் முதல்ல பிறக்கும் குழந்தைக்கு இவ்வளவு தூரம் வளர்த்திட்டுமே அந்த குழந்தை ஆயிலோட வெளியில் வரணும் இல்லைங்களா?
குழந்தை ஆயுளோட.
அப்போ அந்த ஆயுள் ஸ்தானம் நல்லா இருந்தால் தானே நம்ம மக்கள் நல்லா இருப்பாங்க. அப்போ இந்த ஆயிலை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பனுடைய கோவிலில் போய் பிறக்கும் குழந்தைக்கும் இந்த தாய் தகப்பனுக்கும் ஒரு அர்ச்சனை செஞ்சு அங்கே சந்தனம் கொடுப்பாங்க.
ம்.
அதை வாங்கி கர்ப்பப்பையில் பூசினாலே அந்த பிறக்கும் குழந்தைக்கு ஆயுள் ஸ்தானம் பலமாக இருக்கும். அதனால தான் சனி பகவானுடைய நிறம் என்னங்க?
கருமை.
கருப்பு.
அப்போ சனி பகவான் கருப்பு. ஐயப்பன் கோயிலில் கட்டுற வேட்டி சட்டை என்னங்க?
கருப்பு.
கருப்பு. அப்போ ஆயில கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவானுக்கும் சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குதுங்க. அதனால தான் சாகா வரம் வாங்கினவர் ஐயப்பன்.
ஐயப்பன்.
மஞ்சமாதேவியை வந்து கன்னிச்சாமி என்னைக்கு என்னை பார்க்க வரலையோ அன்னைக்கு நான் மஞ்சமாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது.
கல்யாணம்.
மா வருஷ வருஷம் மார்கழி மாதம் தை மாதத்தில் மாலை போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் ஐயப்பன் கல்யாணமே பண்ண முடியல.
ஐயப்பன் கல்யாணம்.
அதானுங்கம்மா.
கண்டிப்பா.
அப்போ அது சாகா வரம் பெற்றவர் சபரிமலை ஐயப்பனுடைய கோவிலில் சகஸ்ரநாம பூஜைன்னு ஒன்று சொன்னால் அவங்க செய்து கொடுப்பாங்க.
ம்.
அப்படி இல்லைனாலும் அந்த நம்ம பிறந்த அப்பா அம்மாவுடைய ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு நம்ம பிறக்கும் குழந்தை நல்லபடியாக பிறந்து பிரசவமாகி அதுக்கு ஆயுள் பலத்தை கொடுக்கணும்னு சொல்லி அதை போய் நாங்கள் வேண்டி எப்போவுமே ஐயப்பன் கோயிலில் சந்தனம் எப்பவும் கொடுப்பாங்க.
ம்.
சந்தனம் ப்ளஸ் சந்தானம், என்னங்கம்மா? சந்தனம் ப்ளஸ் சந்தானம், சந்தான பாக்கியம்ங்கிறது குழந்தை பாக்கியம்.
ப்ளஸ் சந்தானம். குழந்தை பாக்கியம்.
அப்போ அந்த சந்தனத்தை எடுத்து அதே சந்தானத்துக்கு பூசினால் அந்த குழந்தை மங்களகரமாக நல்லா இருக்கும்னு ஒரு ஐதீகம் உண்டு.
மங்களகரமா இருக்கும்.
எட்டாவது மாதம் இந்த ஆதிகால பரிகாரம் செய்யலாம்.
ஒன்பதாவது மாசம் ஒரு தாய் என்ன பண்ணணும் ஐயா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷங்க. அதாவது ஒன்பதாவது மாதத்தில் இந்த முன்னோர்களுக்கெல்லாம் ஒரு ஜாதகத்தை குழந்தை பிறந்த உடனே ஒரு பேப்பர் எடுத்து பன்னெண்டு ராசி கட்டம் போட்டு ஒம்பது நவகிரகத்தையும் அடைச்சு அவங்களுக்கு திசாபுத்திக்கு பலன் சொல்கிறாங்க. அப்படி திசாபுத்திக்கு பலன் சொல்லும்போது அந்த ஒம்பது நவகிரகம் தோஷம் இல்லாமல் அந்த குழந்தை சுத்த ஜாதகமாக பிறக்கணும்னா கோவிலில் இருக்கக்கூடிய ஒம்பது நவகிரகத்துக்கு ஒம்பது அபிஷேகம் பண்ணி பால், பன்னீர், தேன், இளநீ, மஞ்சள் நீர், திருமஞ்சனம் அபிஷேகம் எல்லாம் பண்ணி அந்த ஒம்பது நவகிரகத்துக்கும் வஸ்திரம் சாத்தி அதுக்கு ஒரு ஒம்பது மாலை வாங்கி போட்டு ஒன்பதாவது மாதத்தில் ஒம்பது நவகிரகத்துக்கும் பூஜை பண்ணி அதை குளிர்ச்சி செய்து அதிலிருந்து வரக்கூடிய சக்கரை பொங்கல் பிரசாதம் திருநூறு வாங்கி தாய் வந்து சாப்பிட்டு அந்த ஒம்பது நவகிரக சக்தியை பிறக்கும் குழந்தை கொடுத்துச்சுன்னா அந்த ஒன்பதாவது மாதத்தில் ஒம்பது நவகிரக தோசை நீங்கி அந்த ஜாதக சுத்த ஜாதகமாக பிறக்குமா.
ம். இந்த ஜாதகம் சுத்த ஜாதகம்
எப்படிங்கம்மா?
நல்ல
இதெல்லாம் ஆதி காலத்தில் ஏன் நவகிரக கோயிலை ஊர் ஊருக்கு கோயிலை கட்டி நவகிரகத்தை உருவாக்குனாங்கன்னா, அந்த காலத்தில் கும்பகோணம் சைடில் வந்து குதிரை வண்டி கட்டி போனேன், மாட்டு வண்டி கட்டி போனேன்னு சரித்திரம் இருக்கும்.
ஊர் ஊருக்கு கோயில் கட்டுவாங்க.
ஆனால் அப்படியெல்லாம் போயிட்டு வர முடியாதுங்க. இன்றைக்கி தான் பஸ் வசதி, காரு, ஃப்ளைட்டு எல்லாம் வந்துருச்சு.
கார்
அன்றைக்கெல்லாம் அப்படி நவகிரகத்தை எங்கேருந்து வேணாலும் வணங்கினாலும் நவகிரகம் நம்மளுக்கு ஆசீர்வாதம் செய்யணும். ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மா கோயில்லையும் கூட ஒரு ஓரத்தில் சாமியோட மூலஸ்தானத்துக்கு பக்கத்தில் ஒரு நவகிரகத்தை வச்சு ஊரே சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் என்ன நவகிரக தோஷம் இருந்தாலும் ஒரு கோயில் அர்ச்சகர்கிட்ட சொல்லி அந்த நவகிரகத்துக்கு இங்கேயே அபிஷேகத்தை பண்ணி அந்த தீர்த்தத்தை வாங்கி வீட்டில் தெளிங்க, உங்கள் வீட்லேயும் நவகிரக தோஷம் ஆகுன்னு அன்னைக்கு அதை செய்தாங்க.
சின்னதா சாமி.
அப்போ அதையவே நம்ம பிறக்கும் குழந்தைக்கு நவகிரக தோஷத்தை நிவர்த்தி வச்சுட்டா பிறக்கும் குழந்தைய நவகிரக தோஷம் இல்லாமல் சுத்த ஜாதகமாக பிறக்குமல்ல.
கண்டிப்பா ஐயா.
இதை ஒரு நேரம் செய்யலை இல்லைங்களா அந்த மாதத்தில்?
கண்டி கண்டிப்பா செய்யலாம். பத்தாவது மாதம் ஒரு தாய் என்ன பண்ணணும் ஐயா?
ஆ, ரொம்ப சந்தோஷம். இது பத்தாவது மாதத்துக்கு வந்துட்டோம் இல்லைங்களா?
வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது முதல் மாத சூரிய உதயத்தில் ஆரம்பித்து பத்தாவது மாதத்துக்கு வந்துட்டீங்க.
ஆரம்பிச்சு பத்தாவது மாதம்.
இந்த பத்தாவது மாதம் பிறக்கும் குழந்தை முழு நாள், அதாவது முந்நூறு நாள் மூச்சடக்கி ஒரு குழந்தை ஒரு குழந்தை வெளியே கொண்டு வர நாள் இதுதான். இந்த நாளில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பத்தாவது மாதம் பிறந்த உடனே வீடு வாசல்லாம் வலிச்சு ரோகிணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு கிருஷ்ணருடைய சிலை கண்ணபிரான், அந்த கண்ணன் சிலையை வச்சு அவங்களுக்கு வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணி அவங்க சாண்டவனேன்னு சொல்லி அந்த ஒரு மாதம் கொழு வச்ச மாதிரி அந்த பத்தாவது மாதம் கிருஷ்ணரை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா பிரசவமாகி கிருஷ்ணரே பிறப்பார்.
ம். ஓ.
என்னங்கம்மா, கிருஷ்ணரே பிறப்பார்.
பிறப்பார்.
அப்போ இவ்வளவு நாள் அந்த பத்து மாதம் தவமாக தவம் இருந்த குழந்தைய அந்த கிருஷ்ணர் மாதிரியே அந்த குழந்தை பிறந்து இந்த பத்தாவது மாதம் தாய் உயிர் தப்பிச்சு, பிறக்கும் குழந்தையும் உயிர் தப்பிச்சு, அந்த ஜாதகம் சுத்தமாகி அது நாட்டுக்கும் வீட்டுக்கும் புண்ணியம் செய்யும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஒரு விவேகானந்தர் பிறந்தார், அதை பெற்றவங்களும் பத்து மாதம் தானே என்னங்கம்மா?
ஆமா. கண்டிப்பா.
ஆனால் அவர் ஒரு ஞானின்னு ஒரு பட்டம் வாங்கினார், ஒரு பெரிய மகான்னு ஒரு பட்டம் வாங்கினார்.
பட்டம் வாங்கி.
ஆனால் அவருக்கு அவங்க அம்மா என்ன தியாகம் செய்திருந்தா அப்படி ஒரு விவேகானந்தர் உலகத்துக்கு பிறந்து எத்தனையோ அறிவுகளையும் எல்லாத்தையும் சொல்லியிருப்பார்.
விவேக்.
அவர் சொல்கிற ஒவ்வொரு கருத்தும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. உயிரே போகும் நிலை வந்தாலும் உன் தைரியத்தை நீ கைவிடாதே, நீ சாதிக்க பிறந்தவன் சொல்லுவார். இது ஒன்று போது இல்லைங்களா வார்த்தை?
கண்டிப்பா.
என்னங்க, கடிகாரத்தில் ஓடுவது முள்ளல்ல, ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கை கடந்து கொண்டே போயிட்டுருக்குது, காலத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்கன்னு சொல்லுவார்.
முள்ளல்ல ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கை கதை.
இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவர் சொல்லி அவர் போய் இன்னொருத்தருக்கு அறிவு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கிறாருன்னா இவங்க எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு தியாகம் செய்து அறிவை வளர்த்திருப்பாங்க. அப்போ புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டுங்கிறது தாயுடைய கருவறைக்குள்ள பத்து மாதம் இப்படி எல்லா தாய்மார்களும் கரு உருவாயிட்டா இதை ஒரு ஒரு மாதத்துலேயும் ஒரு பத்து மாதம் கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்தி வாழுமணி இந்த மாதிரி ஒரு தியாகமான ஒரு ஆதிகால பரிகாரத்தை செய்து அந்த குழந்தைய மனசார இந்த பூமிக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா நாளைக்கு பிறக்கும் குழந்தையினால் அப்பா அம்மா போய் முதியோர் இல்லத்தில் போய் சேர மாட்டாங்க. என்னங்கம்மா, முதியோர் இல்லத்தில் போய் விட்டுறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்படி போய் சேர மாட்டாங்க. அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. பிறக்கும் குழந்தைகள் நம்மளை வளர்த்துறக்காக அவங்க எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க. நம்மளோட கடமை அவங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு துணிமணி வாங்கி கொடுத்து அவங்கள வாழ்நாள் முழுவதும் நம்ம கண்ணு முன்னாடியே வச்சு பார்க்கறது தான் பெற்றவங்களோட கடமை, மக்களோட கடமைன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்றாகி வானத்தை போல குடும்பம் மாதிரி பிரிவினை இல்லாமல் வாழ்கிறதுக்கு இந்த பத்து மாதம் தாய் தவம் இருந்தால் நூறு வருஷம் சங்கடம் இல்லாமல் வாழலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா. ஒவ்வொரு தாயாருமே வந்து ப பத்து மாதம் ஒரு குழந்தைய வந்து சுமக்குறாங்க. ஆனா அவங்க வந்து வாழ்க்கையில அந்த பத்து மாதங்களும் என்னென்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னு நீங்க உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. எல்லா தாய்மாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய பயனுள்ள தகவல்களை கொடுத்திருந்தீங்க.
ஆமாங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்பவே நன்றி ஐயா.
சுப மாரிமுத்துங்கம்மா. வணக்கங்க.